வாராகி அம்மனே போற்றி போற்றி. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை உனக்கு தர உன் தாய் வாராகி வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்கள் எவ்வளவுதான் காத்திருந்தாலும் அது நமக்கு எளிதில் வந்து சேராது. நம் விரும்பியது எப்பொழுதுதான் நடக்கும், நான் எதிர்பார்த்தவர்கள் எப்பொழுது என்னை திரும்பி வந்து என்னை தேடுவார்கள் என்ற கேள்விதான் நம்மை வாட்டி வதைக்கின்றது. இந்த வாராகி அம்மன் உனக்காக ஒரு தெய்வீக செய்தியை உனக்காக கொண்டு வந்துள்ளேன். என் பிள்ளையை, நீண்ட நேரங்களாக உனக்காக காத்திருக்கின்றேன். நீ என் வருகைக்குத்தானே நீண்ட காலங்களாக காத்திருந்தாய். நான் உன் வருகைக்காக காத்திருந்தேன். நீ என் வருகைக்காக காத்திருந்தாய். நான் உனக்காக காத்திருந்ததும் வீணாகவில்லை, நீ என் வருகைக்காக காத்திருந்ததும் வீணாகவில்லை. இருவரும் ஒருவரை ஒருவர் சந்தித்து விட்டோம். முக்கியமான விஷயங்கள் உன்னிடம் சொல்லத்தான் வந்தேன். நீ வேண்டாம் என்று புறக்கணித்தவர்கள் நாளை உன்னை தேடி வருவார்கள். மறந்து போன உறவுகள் கூட உன்னை தேடி வருவார்கள். உன் வாழ்க்கையில் உன் மதிப்பை உலகமே உணரும் நேரம் இப்பொழுது வந்துவிட்டது. வாழ்க்கையில் காத்திருப்பு என்பது சோதனையாக தெரியலாம். அது நம்மை சுத்திகரிக்கக்கூடிய ஒரு பயிற்சி தானே. நம் ஒரு விஷயத்திற்காக காத்திருக்கும் பொழுது தானே நமக்கு பொறுமை கிடைக்கின்றது. தங்க வலிமை கூட கிடைக்கப் போகின்றது. நம்பிக்கை வளர்கின்றது. அந்த காத்திருப்பின் பலன் நமக்கு கிடைக்கும் பொழுது அது சாதாரணமாக இல்லாமல் அது மிகப்பெரிய ஆனந்தமாகத்தானே இருக்கும். நீ ஒரு நாள் நம்மிடம் வருவார்கள் என்று காத்திருந்தாய் அல்லவா? உன்னை மதித்து அவர்கள் இப்பொழுது வரப்போகின்றார்கள். நீ எந்த இடத்தில் உன்னுடைய பெயர் சிறுமையா என்று நினைத்தாயோ அந்த இடத்திலேயே உன்னுடைய பெயரை பெருமையாக பேசப்பட போகின்றது. அந்த மாற்றம் உன் உழைப்பினாலும் என் ஆசீர்வாதத்தாலும் நிகழப்போகின்றது. உன்னை விட்டு சென்றவர்கள் எல்லாம் நாளை அவர்களே உன்னை தேடி வரப்போகின்றார்கள். உன்மேல் மதிப்பு இல்லாதவர்களே எல்லாம் உன் சாதனைகளைக் கண்டு பாராட்டப் போகிறார்கள். உனது வாழ்க்கை அழகான திருப்பங்களுடன் உன் வாராகி உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உனது பெருமையை தக்க வைக்க நான் இருக்கின்றேன். உனது பெருமைக்கு ஆதரவாக நானே விளங்குகின்றேன். உன் கண்ணீரை நானே பார்த்தேன். இனிமேல் உன்னை யாருமே புறக்கணிக்க முடியாது. வரிசையில் நிற்கத்தான் போகின்றார்கள் உனது வருகைக்காக காத்திருத்து. இன்றைய புறக்கணிப்புகள் எல்லாம் நாளைய மரியாதை என்று நான் உனக்கு உறுதியளிக்கின்றேன். உன்னுடைய பொறுமைதான் உனக்கான வெற்றி என்று பெரிய கதவை திறக்கப் போகின்றது. உன் அழுகைகள் எல்லாம் மறந்து இனி புன்னகையுடன் இரு. ஏனென்றால் இனி உன்னை தேடி வரப்போகின்றார்கள். கூட்டம் பெருகப் போகின்றது. யாரெல்லாம் உன்னை அவமதித்தார்களோ அவர்களெல்லாம் உன்னை தேடி வரப்போகின்றார்கள். உன்னை மகிழ்விக்கவும் போகின்றார்கள். நீ எங்கெல்லாம் உன்னுடைய தாழ்மையும் உன்னுடைய மதிப்பையும் இழந்தாயோ அங்கெல்லாம் உன்னுடைய அன்பை புரிய வைத்து உனக்கான மதிப்பை அதிகரித்து தருவேன். என் குழந்தையே, நீ இனி இந்த இடத்திலும் தலை குனிந்து நிற்கக்கூடாது. இனி நீ தலை நிமிரும் நேரம் வந்துவிட்டு உனது பெருமைக்கு ஆதரவாக நானே விளங்குகின்றேன். உன் கண்ணீரை நானே பார்த்தேன். இனிமேல் உன்னை யாருமே புறக்கணிக்க முடியாது. வரிசையில் நிற்கத்தான் போகின்றார்கள் உனது வருகைக்காக காத்திருந்து. இன்றைய புறக்கணிப்புகள் எல்லாம் நாளைய மரியாதை என்று நான் உனக்கு உறுதியளிக்கின்றேன். உன்னுடைய பொறுமைதான் உனக்கான வெற்றி என்று பெரிய கதவை திறக்கப் போகின்றது. உன் அழுகைகள் எல்லாம் மறந்து இனி புன்னகையுடன் இரு. ஏனென்றால் இனி உன்னை தேடி வரப்போகின்றார்கள். கூட்டம் பெருகப் போகின்றது. யாரெல்லாம் உன்னை அவமதித்தார்களோ அவர்களெல்லாம் உன்னை தேடி வரப்போகின்றார்கள். உன்னை மகிழ்விக்கவும் போகின்றார்கள். நீ எங்கெல்லாம் உன்னுடைய தாழ்மையும் உன்னுடைய மதிப்பையும் இழந்தாயோ அங்கெல்லாம் உன்னுடைய அன்பை புரிய வைத்து உனக்கான மதிப்பை அதிகரித்து தருவேன். என் குழந்தையே, நீ இனி இந்த இடத்திலும் தலை குனிந்து நிற்கக்கூடாது. இனி நீ தலை நிமிரும் நேரம் வந்துவிட்டு இனி நீ எந்த இடத்திலும் தலை குனியும் நிலை வராது. இனி நீ தலை நிமிர்ந்து நடக்கப் போகின்றாய். உன்னை மிக பெரிய இடத்திற்கு அழைத்து நீ தலை நிமிர்ந்தும் கம்பீரத்துடனும் உன் வாழ வைக்கப் போகின்றேன். உன்னுடைய போராட்டங்கள் எவ்வளவு கடினமாக இருந்தது என்று எனக்கு நன்றாக தெரியும். ஒவ்வொரு முறையும் நீ அடிபட்டு அடிபட்டு விழுந்து இப்பொழுது நீ கம்பீரத்துடனும் மிக வலிமையுடனும் நின்று கொண்டிருக்கும் இந்த நேரம் வந்துவிட்டது. நீ இவ்வளவு நாட்களாக விட்ட கண்ணீருக்கும் அனுபவித்த வலிகளுக்கும் பலனாக உனக்கு நல்லது எல்லாம் கைகூடி வரப்போகின்றது. இனி நீ ஆனந்த கண்ணீர் மட்டும்தான் சிந்த போகின்றாய். உன் அம்மா எங்கு இருக்கிறேன் என்று எண்ணாதே. நான் உன் பக்கத்தில் உனக்கு துணையாகத்தான் இருக்கின்றேன். என் குழந்தை, உன்னை நான் என் அரவணைப்புடன் தான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் என்னுடைய பயணம் எப்பொழுதுமே உன் பின்தான் தொடரப்போகின்றது. ஆனால் நீ உனக்குள் இருக்கும் கவலைகளையெல்லாம் விட்டு விட்டு உனக்கான வாழ்க்கையை நீ தொடரு.
உன் வாழ்க்கை எப்பொழுதுமே என் கரங்களின் அரவணைப்பில் தான் இருக்கும். நீ எதையும் நினைக்காமல் நான் உனக்கு துணையாக இருப்பதை நினைத்துக்கொள். உனது கஷ்டங்களுக்கான முடிவு இப்பொழுது வந்து விட்டது. இனி நீ வளமும் நலமும் மிகுந்த செழுமையுடனும் இருக்கப் போகின்றாய். அதற்கு என் ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக உனக்கு இருக்கப் போகின்றது. உன் தாயின் துணை எப்பொழுதும் உனக்காக இருக்கும். எல்லாருக்கும் நல்லதே நினைக்கும் என் குழந்தைக்கு நல்லதை மட்டுமே கொடுக்கப் போகின்றேன். ஓம் வாராகி அம்மனே போற்றி போற்றி. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.